அக்கா நம்ம இலவனம்ல என்னென்ன ப்ராடக்ட் எப்படி தயாரிக்கிறீங்கன்னு பார்க்க வந்தேங்க்கா.
வாங்க வாங்க, அதுக்கு என்ன பார்த்துட்டா போகுது, வாங்க.
இது என்னதுங்கக்கா?
இது நேந்திரம் வாழைக்காய் பொடி தயாரிக்கிறதுக்கான ப்ராசஸ்ங்க. முதல்ல தார்லேருந்து வாழைக்காயை பிச்சு ரெண்டு பக்கம் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுறோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா அலசி எடுத்து காயில கீரல் போடுறோம். கீரல் போட்டதுக்கப்புறம் அதில் இருக்க தோலை உரிச்சு எடுத்துடுறோம். இப்போ வாழைக்காய் வந்து ஸ்லைஸ் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
அக்கா, இதை வெளியிலேயே காய வைக்கலாமே, எதுக்கு சோலார் ட்ரையர்ல காய வைக்கிறீங்க?
சோலார் ட்ரையரில் காய வைக்கிறதுனால நமக்கு எந்த டஸ்ட்டுமே உள்ளே போகாதுங்க. இதில் முக்கியமானது இன்னொன்று என்னென்னா, சன்லைட்டில் காய வைக்கும்போது அதோட சத்து இழப்பு வந்து அதிகமாக இருக்குங்க. சோலார் ட்ரையரில் காய வைக்கும்போது அந்த சத்துக்கள் இழப்பு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. இதில் காய வைக்கிறதுனால மாய்ஸ்சர் கண்டென்ட்டும் இருக்காது, அதில் இருக்க கலரும் மாறாதுங்க.
அது என்னதுங்கக்கா கடுகு மாதிரி ஏதோ சிறுசா இருக்குது?
இது முளைக்கட்டின ராகிங்க. இதையும் நம்ம பவுடர் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாழைக்காய் பொடியை தவிர உங்ககிட்ட வேற என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. அதனால இந்த ப்ராடக்ட்டும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோங்க. நம்ம இலவனம்ல நேந்திரன் வாழைக்காய் பொடி மட்டும் இல்லாம முளைக்கட்டின ராகி பவுடரு, கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி, நாட்டு அத்திப்பழ பொடி, மஞ்சள் தூள், ஆவார மூலிகை தேநீர் பொடி, தேங்காய் எண்ணெய். அது மட்டும் இல்லாம நம்ம பனானா பவுடரோட இன்னும் ரெண்டு ப்ராடக்ட் சேர்த்து கொடுக்குறோங்க. முளைக்கட்டின ராகி பவுடரை பனானா பவுடரோட மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இன்ஸ்டன்ட் ராகி மிக்ஸும் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா W W W dot ilavanam dot காம்ங்கிற வெப்சைட்ல போய் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. வெப்சைட்ல ஆர்டர் பண்றவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற கூப்பன் கோடை யூஸ் பண்ணா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குதுங்க.